Hi hello my families, இப்போ தான் என்னோடய சேனலை நீங்கள் புதுசாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தமிழ் ஹார்ட்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, யூடியூப்பில் வந்து நியூ அப்டேட் வந்திருக்கு. இப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்து உங்களோட சேனல் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் லிங்க்கை கேட்குறாங்கன்னா, நீங்கள் இது வரைக்கும் உங்களோட சேனல், அதாவது யூஆர்எல் சேனலை வந்து அந்த லிங்க்கை நீங்கள் வந்து காப்பி பேஸ்ட் பண்ணி அவங்களுக்கு அனுப்பியிருப்பீங்க. இதுக்கு மேலே அப்படி பண்ண தேவையில்ல. ஏன்னா உங்கள் சேனலுக்குன்ட்டு ஒரு கியூஆர் கோட் இருக்குது. அந்த கியூஆர் கோடை நீங்கள் அனுப்புனீங்களா போதும், அவங்க உங்கள் சேனல் பேஜுக்கு வந்துடுவாங்க. அதை எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுக்கு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உங்கள் யூடியூப் சேனலுக்குள்ளே வந்த உடனே மேலே த்ரீ டாட் இருக்கும். அதை டச் பண்ணி ஷேருன்னு இருக்குது பாருங்கள், அதை டச் பண்ணுங்கள். கீழே வந்தீங்களா கியூஆர் கோடு அப்படின்னு இருக்குது பாருங்கள், அதை டச் பண்ணுங்கள். கீழே பாருங்கள் சேவ் டு கேமரா ரோல் அப்படின்னு இருக்கு பாருங்கள், அதை டச் பண்ணிங்களா டவுன்லோடு ஆகிடும். அதுக்கப்புறம் உங்கள் ஃபோட்டோஸில் போயிட்டு இந்த கியூஆர் கோடை யாருக்காவது நீங்கள் ஷேர் பண்ணணும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது உங்கள் சேனலை பார்க்கணுன்னு நினைக்கிறாங்கன்னா இதை கிளிக் பண்ணி வேறு யாருக்காவது அனுப்பி கூட நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். அவங்க ஃபோனில் இப்போ பாருங்கள், நான் பண்ணி காமிக்கிறேன். இதை டச் பண்ணி கீழே லென்ஸுன்னு இருக்குது பாருங்கள், எல்லார் ஃபோன்லேயுமே இது இருக்கும், ஷேர் எடிட் லென்ஸுன்ட்டு. அவங்களுக்கு அனுப்பிட்டிங்களா அந்த லென்ஸுன்னு இருக்குது பாருங்கள், அதை டச் பண்ணாங்களா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். மேலே பாருங்கள் யூடியூப் டாட் காம் அப்படின்னு இருக்கா, இதை கிளிக் பண்ணால் உங்களோட சேனல் பேஜ் அவங்களுக்கு இப்படி தான் காமிக்கும். நீங்கள் வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களோட சேனல் பேஜை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கேட்டாங்களா இது மாதிரி இனிமேட்டுக்கு உங்களோட கியூஆர் கோடை அனுப்பி அவங்க உங்கள் சேனல் பேஜை பார்க்க வைங்க. Thank you family. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ஆலில் போடுங்க. Thank you families.